ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம்
மத்தேயு அதிகாரம் பத்தொன்பது இறைவசனம் ஆறு. படைப்பின் தொடக்கத்திலேயே கடவுள் ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார். இதனால் கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்திருப்பான். இருவரும் ஒரே உடலாயிருப்பர். இனி அவர்கள் இருவர் அல்ல, ஒரே உடல். எனவே கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும்.
ஜெபம். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவரே, உம்மை வாழ்த்தி போற்றி துதித்து வணங்குகின்றோம். நீர் படைப்பின் தொடக்கத்தில் ஆணும் பெண்ணுமாக மனிதரை படைத்தீர். ஆசீர்வாதமாக அவர்களை படைத்தீர். அப்பா, இன்று இந்த ஜெப வேளையில் ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்பு கொடுக்கின்றோம். குறிப்பாக திருமண வாழ்வுக்கு தங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டு இருக்கும் பிள்ளைகளை ஆசிர்வதியும். தூய ஆவியினால் அவர்களை முழுமையாக நிறைத்து அவர்களை ஞானத்தால் நிரப்பும். அப்பா, இன்று ஒவ்வொரு குடும்பத்திலும் உள்ள தம்பதிகளை ஆசிர்வதியும். அவர்கள் ஒரே உடலாக உயிராக செயல்பட, இறை பக்தியில் தங்கள் பிள்ளைகளை வளர்க்க அவர்களுக்கு ஆற்றலை தாரும். இதே நேரத்தில் பிரிந்து வாழும் கணவன் மனைவிகளை நீர் தொடும். கடவுள் இணைத்ததை மனிதர்கள் பிரிக்காதிருக்கட்டும். அவர்கள் கடின உள்ளங்களை மாற்றும், தடைகளை உடையும். உம்மை நோக்கி மன்றாடுகிறவர்களுக்கு செவிசாயும். அன்பு தந்தையே, கைம் பெண்களையும் தம் துணையை இழந்து தவிக்கும் மக்களையும் தனியாக தவிக்கும் முதியோர்களையும் உம் பாதம் சமர்ப்பிக்கின்றோம். அவர்கள் துக்கத்தில் நீர்தாமே ஆறுதலாயிருந்து அவர்களை தேற்றும். உம்மை தேடுகின்ற ஒவ்வொரு குடும்பத்தையும் நிறைவாய் ஆசிர்வதித்து அவர்களை வழிநடத்தும். ஆமீன்.